ஒளியை நீக்கினால் ஒளியும் இல்லை, உன்னை நீக்கினால் நானும் இல்லை, உனக்கு.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வர்ஷினி குட்டி அவ்வளோ அழகாக க்யூட்டாக பாடினாங்க. நம்ம சித்ரா மேமே ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா க்யூட்டாக பாடினாங்க. கோல்டன் பர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவார்டும் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு க்யூட்டாக பாடினாங்க நம்ம ஸ்ரீ வர்ஷினி பாப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Sri வர்ஷினியோட மெல்லிய வாய்ஸில் அந்தளவுக்கு செம்மையாக பாடினாங்க. ஸ்டேஜில் எல்லா குழந்தைங்களுமே சூப்பராக பாடினாங்க. அதுவும் ஸ்ரீ வர்ஷினியோட வாய்ஸ் அமேசிங்காக இருந்தது.